ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள் ஆண்டவர் கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபையை நினைத்து பார்த்து இந்த நாளுக்கு நன்றி சொல்லுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். ஒரு நாளும் ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள், கசப்புக்கு இடம் கொடுத்து விடாதிருங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். ஆம் பிரியமானவர்களே, கடந்த கால வருத்தங்களை மறந்து விடுவது நல்லது. பொதுவாக நாம் கடந்த காலத்திலே நமக்கு ஏற்பட்ட துக்கங்கள், துயரங்கள், மற்றவர்கள் நமக்கு செய்த தீமைகள், துரோகங்கள், இவைகளைத்தான் நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் இருப்போமானால் தேவன் புதிய காரியத்தை நமக்கு செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். கடந்த காலத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த சோகமான, துக்கமான, தோல்வியான காரியங்களை நினைப்பதினால் என்ன பயன்? மாறாக வருத்தமும் கவலையும் துக்கமும் தான் நமக்கு நேரிடுமே தவிர வேறு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. மாறாக தேவன் இன்று உங்களை நடத்தி கொண்டு செல்லுகிற பாதையை நினைத்து அவரை துதிக்கவும், உங்கள் எதிர்காலத்திற்காக ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தேவ திட்டம் என் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் என்று சொல்லி அவருடைய வழியிலே நடக்கவும் நீங்கள் பிரயாசப்படுவீர்களானால் அதுவே உங்களுக்கு நலமானது என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். கேட்ட வசனத்திலே பார்க்கிறோம், என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் குடும்பத்தையும் மறக்க பண்ணும்படி தேவன் செய்தார் என்று யோசேப்பு சொல்லுகிறான். கிட்டத்தட்ட 13 வருடங்கள் அவன் பாடுகளின் பாதையிலே கடந்து வந்தான். அதற்கெல்லாம் மூல காரணம் அவனுடைய சகோதரர்கள். அவர்கள் அவனை வேதனைப்படுத்தினார்கள், குழியிலே போட்டார்கள், பகைத்தார்கள், இஸ்மவேலரிடத்திலே அடிமையாய் விற்று போட்டார்கள். அவன் வாழ்க்கையில பல தோல்விகள், பல வேதனைகள், சிறைச்சாலை அனுபவம் கூட. ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் தேவன் ஒரு நாள் மாற்றினார். அந்த மாறுதலுக்கு ஆண்டவர் மிகப்பெரிய உயர்வை அவனுக்கு கொடுத்தார். அந்த உயர்வின் மேன்மையிலே அவன் சொன்னான், என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் வீட்டையும் தேவன் மறக்கும்படி செய்தார் என்று தனக்கு பிறந்த முதல் குழந்தைக்கு மனாசே என்று பெயர் வைத்தானாம். மனாசே என்றால் மறதி என்று அர்த்தம். பிரியமானவர்களே, முந்தின தீமையான காரியங்களை மறந்து விடுங்கள். கடந்தவைகளை நினைப்பதினால் பயனொன்றும் இல்லை. இந்த யோசேப்பு தன் சகோதரர் செய்த எல்லா தீமைகளையும் மறந்ததினால மறுபடியும் அவர்கள் அவனிடத்தில் வந்தபோது அவர்களை ஏற்றுக்கொண்டான், அவர்களை பராமரித்தான். தன் சகோதரன் குடும்பத்திற்கு ஒரு கர்த்தனாக, ஒரு மேன்மையானவனாக அவன் காணப்பட்டான். நீங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ தீர்மானியுங்கள். மற்றவர்கள் செய்த தவறுகளையே நினைத்து கொண்டிருப்பீர்களானால் என்ன மிஞ்சும் தெரியுமா? கசப்பும் வைராக்கியமும் பகைமையும் தான் மிஞ்சும். நேற்றைய தினத்தில் கூட கசப்பு வேண்டாம் என்று ஆண்டவர் நினைவுபடுத்தி இருக்கிறார். ஒரு நாளும் கடந்தவைகளை நினைத்து கலங்குவதை விட்டுவிட்டு புதிய காரியத்தை செய்ய போகிற ஆண்டவருடைய கரத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுங்கள். ஃபாதர் பெக்மான்ஸ் கூட கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு, கர்த்தர் புதியன செய்திடுவார் என்று பாடல் பாடியிருக்கிறார். அப்பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். கடந்தவைகள் கடந்தவைகளாக இருக்கட்டும். இதோ கர்த்தர் மற்றும் ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறாரே, அவர் செய்ய போகிற, அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த நன்மையானவைகளை புசிக்க ஆயத்தமாயிருங்கள். நிச்சயம் முந்தினவைகள் கடந்து போகும், புதிய நன்மைகளை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, கடந்த கால வருத்தங்களை சிந்தித்து கொண்டிராதபடிக்கு தேவன் செய்யப்போகிற நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு மகிமையான துதிகளை நாங்கள் செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவரும் ஒருபோதும் முந்தினவைகளை நினைத்து கொண்டிராதபடிக்கு புதிய நாளை புதிய நன்மையோடு புதிய சந்தோஷத்தோடு துவக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கடந்தவைகளை மறந்து விடுங்கள். ஆமேன்.